அனைவருக்கும் அன்பு காலை வணக்கங்கள். ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து இங்க அருகில பீம் அப்படின்னு ஒரு நகரம் இருக்கு. அதன் பக்கத்துல தான் வந்து மஸ்தூர் கிசான் சக்தி சங்கதன் அப்படிங்கிற நம்முடைய ஆர்டிஐ அந்த சட்டம் உருவாவதற்கு பாடுபட்ட அந்த இயக்கம் இருக்கிறது. அதனுடைய கொண்டாட்டத்தை தான் நம்ம நேற்று பார்த்தோம். இந்த முகநூல்ல நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இந்த இடத்துல இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, திரு நிக்கில் டேட்டையும் நம்ம சங்கர்ஜிட்டே என்ன கேட்டோம்னா, எங்க தமிழ்நாடு ஆர்டி ஆர்வலர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய சிவில் சொசைட்டி, இங்க இருக்கக்கூடிய எளிய மனிதர்கள், கிராமவாசிகள் எவ்வகையான வேலைகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எவ்வகையான பணிகளை செய்யறாங்க கிராமத்துல அப்படிங்கிறத எங்களுக்கு கொஞ்சம் எடுத்து காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு அது நடந்துகிட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய நம்முடைய சிவில் சொசைட்டி பீப்புள், ராஜஸ்தானுடைய எளிய மனிதர்கள் எல்லாம் இங்க பாருங்க எவ்வளவு அழகா நூறு நாள் வேலை திட்டத்தை செஞ்சுட்டு காலையில இருந்து எங்க எல்லாருக்குமே வந்து இங்க சுத்தி நடக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இங்க சிலர் கூட ஆங்கிலம் பேசினாங்க. அதாவது அந்த குழி தோண்டக்கூடியவர்கள் ஆங்கிலம் பேசி எங்களுக்கு அதை வந்து விளக்கம் சொன்னாங்க. உண்மையிலே ஒரு கிராமப்புறத்துல வந்து இருக்கக்கூடிய இத்தனை எளிய மனிதர்கள் வந்து ஆஹ் ஒரு நேர்மையான முறையில நூறு நாள் வேலை திட்டத்தை செஞ்சு கொண்டிருக்காங்க.
जिंदाबाद जिंदाबाद किसान का जिंदाबाद,
ஜிந்தாபாத், ஜெய் கிசான், ஜெய் ஜவான்,
जय किसान, जय जवान, जय किसान, जय किसान, जिंदाबाद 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 जिंदाबाद। आरटी एक्ट जिंदाबाद,
ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட் ஜிந்தாபாத்,
जिंदाबाद जिंदाबाद
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
आरटी एक्ट जिंदाबाद,
ஆர்டிஐ ஆக்ட் ஜிந்தாபாத்,
जिंदाबाद जिंदाबाद
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
जय किसान, जय கிசான், ஜெய் கிசான், உழவர் தொழிலாளர்கள் ஒற்றுமை, உழவர் தொழிலாளர் ஒற்றுமை, உழவு தொழிலாளிகள் உழவு தொழிலாளிகள் உழவு தொழிலாளிகள் உழவர் தொழிலாளிகள் ஒற்றுமை, ஜெய் கிசான், ஜெய் ஜவான், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜெய் கிசான்.
ஜெய் கிசான், ஜெய் கிசான், ஜெய் கிசான். ஓங்குக, ஓங்குக, வாழ்க, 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 ஓங்குக. ஜெய் கிசான், ஜெய் ஜவான், ஜிந்தாபாத். ஜிந்தாபாத். என் பணத்தை போடுங்க.
என் பணம், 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 எங்கள் பணம், எங்கள் பணம், எங்கள் பணம், எங்கள் பணம், கேள்வி எங்கள் உரிமை, கேள்வி எங்கள் உரிமை, கேள்வி எங்கள் உரிமை,
என் கணக்கு, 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 எங்கள் கணக்கு, எங்கள் கணக்கு, எங்கள் கணக்கு, எங்கள் கணக்கு. பதில் உந்தன் காணாமை, பதில் உந்தன் காணாமை, பதில் உந்தன் காணாமை, பதில் உந்தன் காடாமை.
கேள்வி உரிமை.
இப்போ ரொம்ப ரொம்ப சிறந்த சிறந்ததொரு அழகான ஒரு கோஷங்களை எல்லாம் எழுப்பிட்டு வந்தாங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அதெல்லாம் பார்த்தீங்க. இந்த மக்கள் இந்த மக்களுடைய வாழ்வியல இந்த மக்களுடைய வாழ்வியலை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்து முடிச்சிட்டோம். ரொம்ப அழகா அதையெல்லாம் பேசி முடிச்சிட்டோம் பேசி முடிச்சிட்டோம். அதை வந்து இப்போ அடுத்து வந்து நம்ம தன்னாட்சி நந்தகுமார் இப்போ வந்து அவங்களோட கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ண இருக்கனால நான் வந்து என்னுடைய மைக்கை கட் பண்ணிக்கிறேன்.